வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று அன்பாக்ஸ் பண்ணோம்ல இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை, அதை தான் இன்றைக்கி வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை வந்து முழம் அளவுக்கு வந்து ஒரு ரேட்டு சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரி, நான் ஏன் நம்மளே வந்து இதை வாங்கி நம்மளே ட்ரை பண்ணக்கூடாது, சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கை பார்த்து கண்டுபிடிச்சி இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கினோம். சரி, முதல்ல ஒரு 100 பீஸ் அளவுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு 100 பீஸ் அளவுக்கு வாங்கினோம். நாங்கள் வாங்கின ப்ராடக்ட்டுக்கும் அந்த காஸ்ட்டுக்கும் ரொம்பவே வர்த்தானது தான். சரி, இது நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு தேவையான clips, hair bands, hair pins எது வேணுமோ நம்மளே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்பவே நல்லா வந்தது. ஃபஸ்ட்டு எங்களுக்கு இந்த ட்ரிக்கு தெரியல, அதுக்கப்புறமா தான் நாங்கள் போக போக இதை கற்றுக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஒன்றும் இல்லைங்க, அயன் பாக்ஸை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர் பெட்டல்ஸ் வந்து அவங்களே வந்து கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம் சாஃப்டாக இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். சொர சொரன்னு இருக்க பக்கத்தை வந்து நீங்கள் அயன் பாக்ஸ் ஹீட் ஆனதும் அதை அந்த பக்கத்தில் வச்சு எடுத்திங்கன்னா அது அழகாக அப்படியே ஒரு இதழ் மாதிரி அப்படியே சுருங்கி சூப்பராக வந்துடுங்க. இந்த மாதிரி 100 பீஸையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சாஃப்டாக இருக்க பக்கம், சொர சொரன்னு இருக்க பக்கம்லாம் நாங்கள் பார்க்கல, அதனால் எங்களுக்கு தெரியல. சிலது டக்குன்னு சுருங்கிச்சு, சிலது கொஞ்சம் டைம் ஆச்சு. நீங்கள் சொர சொரன்னு இருக்க பக்கத்தை நல்லா வந்து நீங்கள் ஹீட் பண்ணதும் நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா அது அழகாக இந்த மாதிரி இதழ் மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு கம்மு கொடுப்பாங்க. அது கன்னை வந்து ஹீட் பண்ணணும். அந்த கம் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஹீட் ஆன கம்மை வந்து நீங்கள் அழகாக இதில் ஒரு ட்ராப் வச்சு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கையிலேயே வச்சு இதை ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு இதழ் மாதிரி வந்துடும். ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கையிலேயே தான் பண்ணேன். கையில் பண்ணும்போது பூ வந்து கொஞ்சம் விரிஞ்சா மாதிரி ஆச்சு. அதனால் வந்து நான் வந்து சரி கை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குச்சி வச்சு இன்சர்ட் பண்ணி அதை குத்தி விட்டேன். அழகாகவே ரொம்ப சூப்பராக செட் ஆகி ரொம்ப அப்படியே குண்டு மல்லி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு பூலேயும் 3 3 இதழ் வச்சோம். சரி, குண்டு மல்லி மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரே பூ கூட வச்சுக்கலாம். இதுக்கு காம்பு வந்து அவங்களே கொடுக்குறாங்க, க்ரீன் கலர் ஷீட் மாதிரி. அது உங்களுக்கு எந்த லென்த்தில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி அதே மாதிரி கம் போட்டு நீங்கள் அதில் ஒட்டி கொஞ்ச நேரம் காய விட்டிங்கன்னா சூப்பராகவே ஸ்டிக் ஆகிடுது. இந்த மாதிரி ரெடி பண்ண எல்லா பூவையும் வந்து நாங்கள் கிளிப்பில் அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், பேண்டு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு எம்டி கிளிப்பை எடுத்து அதில் வந்து தேவையான அளவு கம்மெல்லாம் ஒட்டிட்டு அரேஞ்ச் பண்ண இந்த பூவெல்லாம் வச்சு பார்த்தோம். உண்மையிலே சொல்கிறேங்க, சூப்பராக இருந்தது. இந்த காஸ்ட்டுக்கு இது ரொம்பவே வர்த்து தான். பார்க்குறவங்களுக்கு இது வந்து தெரியாது, உடனே இது வந்து பூ மாதிரி தான் இருக்கும், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி தெரியவே தெரியாது. ஆனால் நீங்கள் தொட்டு பார்த்தாலோ இல்லை உங்களுக்கு வாசம் வராததை வச்சு நீங்கள் வந்து இதை கண்டுபிடிக்கலாம், இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்ன்னு. ஆனால் உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் இந்த மாதிரி கிளிப்ஸு 2 டைப்பு ரெடி பண்ணோம். ரொம்பவே அழகாக இருந்தது. எங்கள் மாமியாருக்கு அதை வச்சு காட்டுறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போது பூ கிடைக்காத டைமில் இல்லை அர்ஜென்ட்டாக ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் பூ இல்லை அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் வேணால் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you மக்களே, thank you for வாட்சிங்.